கள்ளக்குறிச்சி விஷசாராயத்தில் மெத்தனாலுடன் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போதைய அண்மை செய்திகள். கள்ளக்குறிச்சி விஷசாராயத்தில் மெத்தனாலுடன் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா. கள்ளக்குறிச்சி விஷசாராயத்தில் மெத்தனாலுடன் மினரல் டர்பன்டைன் ஆயில் கலக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க இளையராஜா.
வணக்கம் ஜனனி. தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கும் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் என்பது விஷச்சாராயமாக மாறி அங்கிருக்கும் பொதுமக்களுக்கு கள்ளச்சாராய வியாபாரியான கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ் என்பவர் விற்பனை செய்ததில் அந்த கள்ளச்சாராயத்தை குடித்த முதலில் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து நான்கு நாட்களாக தற்போது வரை ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தொடர்ந்து இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டது. இந்த சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து அந்த வழக்கினை விசாரணை செய்தது போல் செய்ததில் அதாவது இவர்கள் மூவரான அதாவது கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ் மற்றும் தாமோதரன் மற்றும் விஜயா ஆகிய மூவரையும் பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் அவர்கள் மட்டும் அல்லாமல் இந்த கள்ளச்சாராயத்தில் அதாவது மெத்தனால் கலக்கப்பட்டது என சங்கராபுரம் அருகே உள்ள சேச சமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவரை பிடித்து விசாரணை செய்ததில் அம்பலமானது. தொடர்ந்து அவரை தொடர்ந்து இதற்கு காரணமான மேலும் நான்கு பேரை கைது செய்து மொத்தம் எட்டு பேரை கைது செய்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த மாதேஷ் என்பவரை சென்னையில் வைத்து கைது செய்த போது மாதேஷை தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்ததில் அதில் அதிக போதைக்காக பீங்கான் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் எம்டிஓ எனப்படும் மினரல் டர்பன் ஆயில் கலக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து புதுச்சேரியைச் சேர்ந்த மாதேஷ் என்பவர் இந்த மினரல் டர்பைன் ஆயிலை வாங்கி பல்வேறு மாவட்டங்களுக்கும் அதாவது பல்வேறு இடங்களுக்கும் சப்ளை செய்துள்ளது தெரிய வந்தது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் உள்ள பீங்கான் தொழிற்சாலைகளுக்கு இவர் இந்த ஆயிலை கொடுத்துள்ளார். இதனை அடுத்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் சிபிசிஐடி போலீசார் இரண்டு தொழிற்சாலைகளில் சோதனை செய்து இரண்டு பேரை விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளனர். பீங்கான் பொம்மைகள் செய்யும் தொழிலில் இந்த மினரல் டர்பைன் ஆயில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. இங்கிருந்து இரண்டு பேரல்கள் ஆயில் சாராய வியாபாரிகளுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது இந்த விசாரணையில். மேலும் இதனை விற்பனை செய்த மாதேஷ் கொடுத்த தகவலின் அடிப்படையில் விருத்தாச்சலம் பீங்கான் தொழிற்சாலையிலிருந்து ஓலிக் ஆசிட் மற்றும் மினரல் டர்பன் ஆயில் இரண்டையும் சோதனைக்கு சிபிசிஐடி போலீசார் கொண்டு சென்று உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.
இளையராஜா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.